Hi my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, சில்ட்ரன்ஸ், முக்கியமான ஒரு விஷயம். I have to tell you all the peoples in the worlds. N video பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாருக்கும் ஃபஸ்ட் thanks. இன்ஸ்டாவில் தெரிஞ்சோ தெரியாமலையோ வந்து இந்த கேமரா அது எப்படி, ஆமாம், ஜஸ்ட் எதுவும் எனக்கு தெரிஞ்சது சொல்லி கொடுக்குறேன். But I am also not to fulfil. அது தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் யாவனுமே ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட அறிந்தவன் கிடையாது. ரைட்? தெரியுதா தெரியலையா? இங்கே நான் தான் அப்பா டக்கர் மயிர் மண்ணாங்கட்டி மாதிரி கமெண்ட் பாக்ஸில் நீ கமெண்ட் பண்ணால் இந்த உலகத்திலேயே மகா மகா கேவலமான முட்டாள். ஒரே ஒரு எழுத்து மக்கீடு கே ஐடி. ஆமாம், அது வந்து நான் கிடு கிட்டுனா வேறு, கிட்டுனா வேறு. சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அது நீ கண்டுபிடிச்சிட்டனால நீ என்ன மயிறு நீ? ஆ, உனக்கு நான் அவார்டு கொடுக்க போகிறேன் நான் ராஸ்கல் பார் சாவச்சு போட்டுருவேன். என் அறிவுக்கும் ஞானத்துக்கும் முன்னால் சின்னோண்டு கல், சின்ன கல்லில் பீ துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடு, ப்ரொஃபைல் ஃபோட்டோ போட்டுட்டு அப்புறம் பேசு. ப்ரொஃபைல் ஃபோட்டோன்னு ஒன்று இருக்குது இல்லை, விலாசம். யூடியூப்பை யூடியூப் இருக்காங்கல்ல, அவங்கள முதல்ல காலி பண்ணால் இவனுங்க காலி ஆயிடுவானுங்க சொல்லிட்டேன். டோன்ட் என்ன கோபமூர்த்தாத, கோபமூர்த்த சத்துடுவேன். அன்பானவர்களே, நாம் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதை நாம் பேசுகிறோமே என்றால் முதல்ல அந்த விஷயத்தை பற்றிய முழு ஆதாரங்களும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இங்கே இருக்கிற பத்திரிகை ஆகட்டும் அல்லது இந்த மெயின் ப்ரைம் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஆகட்டும், எதுவுமே உண்மை பேசுவது இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒன்று நான் சொல்கிறேன், அவுரங்கசீப் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவுரங்கசீப் தன்னுடைய கடைசி, அவர் எண்பத்தி ஆமாம் ஆயிரத்தி அறநூறுகளில், ஆமாம் ஆயிரத்தி அறநூற்றி முகலாயர் பேரரசில் வந்து கடைசியாக ஆட்சி பண்ணவர். அப்புறம் வெள்ளைக்காரன் வந்துட்டான், அது விட்டுரு. அவருடைய கடைசி கால, ஆமாம் எண்பத்து வயது எண்பத்தி எட்டு வயதில் இறந்தார். கடைசி கால அந்த லாஸ்ட் இருக்கு இல்லையா, அப்போ அவர் என்ன ஆமாம் முடிவுகள் எடுத்தாரோ, எப்பேற்பட்ட வரிகளை எல்லாம் வந்து ஆமாம் விதித்தாரோ, எப்பேற்பட்ட ஃப்ரீயாக இருந்ததில்ல, ஃப்ரீயாக விட்டு வச்சுருந்தாங்க அவங்க, அவங்க அப்பா விட்டு வச்சுருந்தார் யார், ஷாஜகான். அதையெல்லாம் அடிச்சுன்னு இருக்கிறார். அதை தான் இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்டு ஜான் ட்ரம்ப் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். சரி, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை, வீடு வீடாக சென்று ஆசிரியர்கள் பிரச்சாரம். எவ்வளோ வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விஷயம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, போதை பொருள்களுக்கு எதிராக விழிப்புணர்வு குறும்படங்கள். சி போதை படங்களுக்கு எதிராக விழிப்புணர்வு குறும்படங்கள். எங்கே போகுது இந்த காலம்? சொல்லுங்கள்.
ஏங்க, ஒன்ஸ் அப்பான் அ டைம், அதெல்லாம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ஃபுல்லாக தமிழ்நாடு மலைகளில் எல்லாமே கஞ்சா பயிரிடப்பட்டு முந்நூறு நானூறு ஐநூறுன்னு இராணுவ வீரர்கள் வந்து அங்கே கேம்ப் போட்டு அழிச்சிருக்காங்க. இன்றைக்கும் இமயமலையில் கஞ்சா பயிரிடுறான். இதை எந்த கவர்மெண்ட்டு கேட்டுச்சு? படிக்கலையாம். வீடு வீடாக போய் பிச்சை எடுக்குது. தாய்மார்களா ஆசிரியர்களா யாருன்னு தெரியல, படிக்க சொல்லி. இதுவா வளர்ச்சி? அப்துல் கலாமுக்கு அப்புறம் வேறு யாருமே அவருடைய ஆசிரியர்களை பற்றி பேசலையே. எந்த ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவன் அமெரிக்காவில் இருக்கான், அங்கே இருக்கான், இங்கே இருக்கான், சுடுகாட்டில் இருக்கான்னு கூட சொல்லலையே. அன்பானவர்களே, ரொம்ப ஃபீலிங்கோடு பேசுகிறாரு ம் ஜான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்கா அதிபர். ஏன்னா ஜீசஸ் காப்பாற்றினதே to make America great again என்பதற்காக தான். பச்சையாக சொல்கிறாருங்க. ஆமாம், எங்கள் நாட்டை ஏமாற்றிட்டாங்க. ஆமாம், ஆ ஆமாங்க, அப்படியே சொல்கிறார். வரி அவங்க என்னது இவங்கெல்லாம் வரி போடுவாங்களாம். ஆனால் அவர் சாரி, அவங்க நாட்டில் இருந்து அமெரிக்காவிலேருந்து இங்கே வர்ற எல்லாத்துக்கும் இவங்க எவ்வளோ போடுவாங்களாம் வரி? ஐம்பது பர்சன்ட்டு நூறு பர்சன்ட்டு போடுவாங்களாம். ஏன் போட்டார்? எல்லா நாட்டுக்கும் போட்டார். இப்போ வரியை போட்டார். எங்களை ஏமாற்றிட்டாங்க. உண்மை இது. ஏங்க, ஒரு பிச்சையா, அந்த பேர் என்ன, சுந்தர் பிச்சை, ஒரு கூகுளு, ஒரு யூடியூப்பு, அதை நிர்வகிக்கக்கூடிய யார்? ஒரு தமிழர் சுந்தர் பிச்சை. அதை விட்டுருங்க. அந்த இந்த பிரேமானந்தாவா யார்? அதாங்க திருவண்ணாமலையிலேயே பிறந்த ஒருத்தர் சாமியார், அவர் பேர் என்ன? பிரே என்ன பிரே அந்த சாமி என்னங்க, பிரேமானந்தாவா என்னமோ, அதாங்க அந்த கைலாச மலை, அவர் பேர் எனக்கு சரியாக வரல. உலகத்தில் இருக்கிற எல்லா மலையையும் இருபது பேர் முப்பது பேர் நான் அவங்க கமிட்டி போய் அந்த மலைகளை விலைக்கு வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணின்னு இருக்கிறான் பாருங்கள். தமிழை இப்படி அந்த தமிழ் அந்த திருவண்ணாமலை பேர், அப்புறமா எனக்கு பேர் ஞாபகத்துக்கு வந்தால் சொல்கிறேன். இந்த கெட்டவனுங்க பேரெல்லாம் எனக்கு ஞாபகத்தில் இருக்காது, நல்லவங்க பேர் தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஜான் அவர் டொனால்ட் ட்ரம்ப், நாங்கள் பிடித்து கொண்டோம், நாலு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் நல்லா வந்தால் போதுன்றார். இப்போ பரவாயில்ல, எங்கள் அமெரிக்கா அழிஞ்சு அழிஞ்சிட்டு போகுது. நாலு வருடங்கள் நாலு வருடங்களுக்கு அப்புறம் அமெரிக்கா ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறார். ஜீசஸ் காப்பாற்றிருக்காருங்க, வேற நீயும் நானும் இல்லை. பிரியமானவர்களே, நீ பயங்கர நீ ஆண்டியாக இருந்தாலும் சரி, ஆமாம் அரசனாக இருந்தாலும் சரி, உன் எதிரே உள்ளவருக்கு, உன்னை சார்ந்தவர்களுக்கு, உன் உறவினர்களுக்கு, உன் நண்பர்களுக்கு நீ ஆமாம் விழிப்புணர்வு நீ தரவில்லை என்றால் நீ மனிதனே அல்ல, மிருகம். உன் கண்ணு எதிர்க்க எடுக்கு, கண்ணு எதிர்க்க காலங்காலமாக நான் அதான் சொல்கிறேனே, ஆமாம், கரையான்களும், ஆமாம் கரையான்கள், ஆமாம் அப்படியே அந்த சரித்திரம், ரத்த சரித்திரம் இருக்கு இல்லையா, அந்த பிணங்களை கரையான்களும் புழுக்களும் தின்னு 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 பிண பூமி. பாருங்க, அவன் சொல்கிறான், வேதங்கள் சொல்லுகிறது, வான் உயர்ந்த கோபுரங்கள் வானத்தை எட்டும் பொழுது அப்படியே பூமி பிளவு உண்டாகி மொத்தமும் உள்ளே போயிடும். ஏங்க வானம் அந்த மரங்களை எல்லாம் உயர்ந்த மரங்களை பார்க்கும் பொழுது ஆமாம் எவ்வளவு மனிதன் அந்த மரங்களால் வாழ்ந்தான் என்பதை கண்டுபிடிக்க முடியும். உயர்ந்த கோபுரங்களை பார்க்கும்போது, அரண்மனைகளை பார்க்கும்பொழுது அந்த அடிமட்டத்தில் பேஸ்மெண்ட்டில் எத்தனை உயிர்கள், கோடானு கோடி உயிர்கள் செத்து போன பிணங்கள் இருக்க இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். சின்ன அறிவு போதும் அதுக்கு. பிரியமானவர்களே, உலகில் எவ்வளவோ படித்தவர்கள் இருக்கிறார்கள். யாராவது ஒரே ஒரு ஆள் உன் பக்கத்து வீட்டுக்காரன், எய்த்த வீட்டுக்காரன், அடவும் பொண்டாட்டியும் பிள்ளைங்களுக்கு உக்காந்து அவங்க அறிவுடன், ஆமாம் பேராசை இல்லாமல், ஆமாம் ஊரடித்து ஒலையில போடுற மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுக்காம நல்லதை சொல்லி கொடுத்தேன் என்று ஒரே ஒருவன் உலகில் ஒரே ஒருவன் இருக்கிறியா? பார், நான் புத்தி சொல்கிறேன், அறிவு சொல்கிறேன், எனக்கு அரசியல் தெரியாது, மக்களை பற்றி கூட ஒரு மயிரும் தெரியாது. நீ படிச்சியா, கஞ்சா காசுனியா, ஊசியை போட்டுக்கிட்டியா, இல்லை மெக்சி மெக்சிகோவில் கொண்டு போய் விற்கிறியா? ஆனால் நம்ம மெக்சிகோ இப்போ எகி எகிப்து பூரா இந்த பேய் இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துகிற மாதிரி சாத்தான் மயிர் மண்ணாங்கட்டி இந்த வித்தெல்லாம் காட்டுறியா? எனக்கு அது முக்கியம் வேண்டாம். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. இந்த உலகம் எப்படி அழியும் என்பதை சொல்பவன் நான். சாபக்காரன், சாதனையாக்காரன் இல்லை. இந்த உலகம் எப்படிலாம் அழிய போகுது என்பதை சொல்லிகிட்டே வரேன். நானும் போனவரோட அதுக்கு முந்தினவரோட அதுக்கு முந்தினவரோட சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. வெறும் வெகு வருது. இப்போ வந்துருச்சிங்க நிலநடுக்கம். See I'm telling you, இது அழிவு நேரம். சரி, இந்த காலத்து இந்த சின்ன பிள்ளைங்களை காப்பாற்றி விடலன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கு ஆட இந்த செந்தில் பாலாஜியோடைய அண்ணங்க தான் இருக்கிறார், அவரை போய் கண்டுபிடியான். உன் பொண்டாட்டி விட்டுட்டு உன் ஃப்ரெண்டு கூட இங்கே ஓடிட்டு அவனை போய் கண்டுபிடியான்டா. கண்டுபிடிக்கிறான் நான் கண்டுபிடிப்பு. அசிங்கமாக இருக்குது உங்களெல்லாம் பார்த்தாலே. பிரியமானவர்களே, அன்பானவர்களே, ரீசெண்ட்லி இந்த கிளிப்பிங் இதில் வரும், இது பார்த்தா இவர் நம்ம நடிகர் விஜய் அவர்கள் அம்மா அவர் பேசுகிறாரு. ஆமாம், டிவி அதாவது டிவிகேவா, அது பேர் டிவிகே தான், அது என்னமோ டிவி டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. எனக்கு ஒரே சிரிப்பு. அடக்கணும், என்ன ஒரு அறியாத முட்டாள் உலகம் இந்த உலகம். இங்கே தீயவர்களுக்கும் யாருக்கும் ஆ நல்லவர்களுக்கு தான் இங்கே போட்டி நடந்துன்னு இருக்குது. உலகம் அழியுது போகுதுன்றேன், எண்ட் ஆஃப் டேஸுன்றேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எட்டு வயதுக்கு இருக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுடைய ராஜ்யம், அவங்க தான் இந்த உலகத்தை வழி நடத்த போகிறாங்க. இன்னும் எத்தனையோ நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னால் தோன்றிய இந்த உலகத்துக்கு முடிவு வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் சொல்கிறார், டிவி கேவுக்கும் திமுகவுக்கும் தான் தமிழ்நாடுன்னு ஒரு ஊர், ஒரு கிணறு. உலகம் எவ்வளோ பெருசு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உலகமே அழிய போகுதுன்னு. கவனித்து வாழுங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். எச்சரிக்கை, இது மாபெரும் எச்சரிக்கை. எண்ட் ஆஃப் டேஸ். எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தம பிள்ளைகளை ஒழுங்காக பெற்றவர்கள் வளர கற்றுக்கொள்ளுங்கள். உன் காசு பணம் மயிர் மண்ணாங்கட்டி எதுவுமே உனக்கு இனி பயன்பட போகிறதில்ல. உன் பக்கத்தில் இரு உன் குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கோ. சாவும் பொழுதாவது உன் குழந்தைங்களை பார்த்துக்கின்னு சாவு. இது சாபம் நம்பர் ஒன். பிரியமானவர்களே, உலகில் உள்ள மாபெரும் சிந்தனை சிற்பிகளே, இந்த உலகின் நுரையீரல் எது? சுவாசம், அமேசான். அதை விற்கிறதுக்கு போயிட்டாயா? அந்த அதை விற்கிறதுக்கு போகிறப்பட்டானுங்க. காட்டை மேட்டை காட்டை மேட்டை தோட்டமாக்கி நாட்டு மக்கள் வாட்டம் போக்க அன்னம் இடக்கூடிய செய்கைகள் எவங்கிட்டையும் இல்லாமல் எல்லா காடு எல்லா காடு மேடு கீடு எல்லாம் சகாரா பாலைவனம், தார் பாலைவனம், எங்கள் உலகத்தில் எவ்வளோ பாலைவனங்கள் எல்லாம் அந்த புழுதி காற்றை கொண்டு போய் அமேசான் அந்த நதிகளில் வந்து ஒரு வகையான ஒரு ஆக்சிஜனை எதையோ அந்த பல்லுயிர்களுக்கும் அந்த மரங்களுக்கும் தருகிறது. அது சுவாசம். அந்த சுவாசம் உலகின் ஒரே ஒரு ஆமாம் நுரையீரல், அதை தான் சொல்கிறோம். அதையும் வெட்டி தின்றதுக்கு புறப்பட்டீங்களேடா பாவிங்களே, எல்லாத்தையும் வெட்டி தின்னுட்டு எங்கடா போக போகிறீங்க? Where you wants to go? அம்மா asking you, சிந்தனை சிற்பிகளே, எங்கே போக போகிறீங்க? உன் குழந்தை தாயா சொத்து. அமேசான் காடை விட நீ பெத்து போட்டு வச்சிருக்கே அதுதாயா மிகப்பெரிய நுரையீரல், உன் சுவாசம். அதை நோக விட்டுட்டு காரு பின்னால், மயிர் பின்னால், பங்களா பின்னால், கட்சிக்காரன் பின்னால் ஓடுற. டிஎஸ்எல்ஆர் லவ்வர்ஸ் இங்கே பார்த்தீங்களா? தோ த சீ this, நல்லா பாருங்க. அங்கே கொஞ்சம், ஆமாம் உங்களுக்கு சரிதா சரியா தெரியுதா? ஆமாம், க்ரீன் கலர், அது வந்து ஆட்டோ ஃபோக்கஸில் இருக்குது. அது பக்கத்தில் அப்படியே நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பாருங்கள், எம் இருக்குது, ஏ இருக்குது, எஸ் இருக்குது, பி இருக்குது, you one இருக்குது. இந்த மாதிரி இது எல்லோரும் உங்களை தெளிவாக காட்ட மாட்டாங்க. நானே ரிஸ்க் எடுத்து தான் காட்டுறேன். இங்கே பாருங்கள் கீழே தோ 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 இந்த இடத்துல, ஆமாம் எஸ், அப்புறம் சிஎல், சி ப்ளஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும்.
இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம். இதை ஸ்க்ரால் பண்ணணுன்னா தோ பாருங்கள், இங்கே ஒரு இந்த பட்டன் இருக்குல்ல, இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு தான் இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், திருவணும். சி சேஞ்ச் ஆகுதா? நல்லா நல்லா எனக்கு ப பண்ண முடியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சி இப்போ நான் அந்த ஃபோக்கஸ் கீக்கஸ் எல்லாமே மாறிடுச்சு. ஓகேவா? நாற்பத்தெட்டு செகண்ட்ஸ் ஆச்சு. அட ஐயா ஐயா ஐயா, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஆ டிஎஸ்எல்ஆர் லவ்வர்ஸ் பாருங்கள், ஆக்சுவலி கேமரா வந்து இப்படி தான் பிடிக்கணும். சி this இப்படி தான் பிடிக்கணும். ஆனால் அங்கே நான் ஒரு சப்போர்ட் போட்டு ஏன் பிடிச்சிருக்கேன்னா, இப்போ நான் கட்டில் மேலே உட்காந்து பேசுகிறேன், கீழே விழுந்தால் சுக்கு நூறாயிடும். வேலை அந்த மாதிரி வேலை. சி இப் இதுக்கு முன்னால் சி இது வந்து நான் இந்த லென்ஸ் பார்த்துருப்பீங்க, இது ஒயிட் லென்ஸ். ஓகேவா? ஆமாம், ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் இது கவர் பண்ணும். வெறும் கூட்டத்தை மட்டும் தான் கவர் பண்ணும். இதில் வந்து வாட் என்ன இல்லை, ஆ என்ன இல்லை சொல்லுங்கள். ஜூம் இன் ஜூம் அவுட் கிடையாது. உங்களுக்கு ஃபோக்கஸிங் பண்ணி எடுக்க வேண்டியது தான் ஒன்று. அது பற்றியும் போட்டு காட்டிட்டேன். இது ஏற்கனவே இதில் இருந்து இதுதான் நான் நிறைய உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து காட்டினேன். அது வந்து வந்து சீனா மேடு, சீனா மேக். இதுவும் வந்து சீனா மேக் தான் கிட்டு. இதுதான் பாடியோட வந்து நமக்கு சேர்த்து கொடுப்பாங்க. பாடி இதுதான் பாடியில் சேர்த்து கொடுப்பாங்க. இதுவும் சீனா மேக் தான். பட் இதில் இருக்கிறது வந்து டெலி லென்ஸ். இது வந்து seventy to three hundred meters அது கவர் பண்ணோம். டெலி லென்ஸி தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி இதை பற்றி நான் சொல்கிறேன். இது வந்து டாய்லாண்டு மேக். ஒவ்வொரு லென்ஸு நீங்கள் வாங்கும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக அது பேர் என்ன, மேக்கு நல்லா வந்து பார்த்துட்டு தான் வாங்கணும். ரெண்டாவது, செகண்ட் ஹேண்டு கேமராஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். வாங்கினா புதுசு வாங்கு, இல்லையா விட்ரு. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பிரியமானவர்களே, நான் செல்ஃபோனை குறை கூறுவதாக சொல்கிறீங்க, உண்மைதான். ஆமாம், நான் குறை கூறுகிறேன் தான். நான் ஒத்துப்பேன், நான் ஒத்துப்பேன், நான் ஒத்துக்கிறேன் ஜாதி. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. கேமராக்கள் கண்டுபிடித்தார்களே எதற்கு தெரியுமா? இராணுவத்தில் நடக்கக்கூடிய அந்த சாவு, இறப்பு, அந்த மாதிரி விஷயங்களை, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுப்பதற்காகத்தான் கேமராக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் சினிமா படம், அந்த சினிமா கேமராலாம் கண்டுபிடிச்சாங்க. ஒன்று விஷயம் தெரிஞ்சுங்க, எப்பொழுது இந்த கேமரா இது செல்ஃபோன்கள் வந்ததோ அன்றைக்கி இந்த உலகம் அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி இந்த செல்ஃபோன்கள் மீண்டும் அழிந்து போகும். மறுபடியும் இந்த உலகம் நல்லாயிடும். கேமராக்கள் மீண்டும் வந்து நல்ல விஷயங்களை சொல்வதற்கு. ஆமாம், நீ ஒரு சின்ன புள்ள அந்த காலத்தில் உன்னை ஃபோட்டோ எடுத்தது கேமரா தான், செல்ஃபோன் இல்லை. அதனால் செல்ஃபோன் மிகப்பெரிய ஒரு அழிவு, அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. அதால் நீ செல்ஃபி எடுக்கிறியா எடுத்துக்கோ, பட் it's not valuable, அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்புறம் டிஎஸ்எல்ஆர் கேமரா ஆகட்டும், இல்லை வேறு சினிமா லெவலில் இருக்கிற கேமரா, பணம் பண்ணுவது தான் கேமரா. அந்த பணம் பண்ணுற அந்த கேமரா இருக்கே, அதுக்கு பொய் தான் தெரியும், உண்மை தெரியாது. அதே ஒரு ட்ராவலிங் ஃபோட்டோகிராஃபர் ஆகட்டும், இல்லை ஒரு ஹாபி ஃபோட்டோகிராஃபர் ஆகட்டும், அவர்களுக்கு தான் அந்த வைல்டு லைஃப் ஃபோட்டோகிராஃபர் சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளெல்லாம் போய் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு நாள் பூரா காத்திருப்பாங்க. ஒரு நல்ல ஃபோட்டோ எடுக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு காத்திருக்கணும், மேனுவலில் போய் எடுக்கணும். ராவாக எடுத்தால் தான் அதுக்கப்புறம் நீங்கள் சாஃப்ட்வேர்லலாம் போய் வேலை செய்ய முடியும். ஆமாம், செல்ஃபோன்லலாம் நீங்கள் என் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அதெல்லாம் போயிட்டு ஆமாம் சாஃப்ட்வேர்லலாம் சாஃப்ட்வேர் நிறைய சாஃப்ட்வேர் ஒத்துக்காது.
அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், ஆமாம், இந்த கேமரா பிரியர்கள், ஆ ஆமாம், செல்ஃபோனில் நீ ஏதோ செல்ஃபி கில்ஃபி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு அது ஒரு மகிழ்ச்சி. அதை நான் குற்றம் சொல்ல வரல. பட் அது ப்ரொஃபஷ்னல் அல்ல. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.